Hello friends, இன்றைக்கி நம்ம 2 கிலோ பாஸ்மதி ரைஸ் வச்சு சிக்கன் பிரியாணி பார்க்க போகிறோம். இன்றைக்கி 2 கிலோ பாஸ்மதி ரைஸ் வச்சு நம்ம சிக்கன் பிரியாணி பார்க்க போகிறோம். அதுக்கு நான் அடுப்பத்தை வச்சு டபரா வச்சுருக்கேன், எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து ஒரு 1/4 கிலோ எண்ணெய் ஊற்றிருக்கேன், 1/4 லிட்டர் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போது இதில் 25 கிராம் எல்லாம் கலந்த வாசனை சாமான்கள் போட்டிருக்கேன். பிரியாணி இலை போட்டுக்கலாம். இதில் வந்து இப்போ நம்ம வந்து 2 கிலோக்கு நமக்கு 1 கிலோ வெங்காயம் வச்சு செய்யணும். நம்ம பாதிக்கு அரிசி எவ்வளவோ குவான்டிட்டி அதுக்கு பாதி வந்து வெங்காயம் சேர்க்கணும். இப்போ நான் 1 கிலோ வெங்காயம் அரிஞ்சிருக்கேன் நைஸாக. இதில் வெங்காயம், புதினா, பச்சை மிளகாய் ஒரு 10 பச்சை மிளகாய் இருக்கும், அதையும் போட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே இது நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கணும். இந்த பிரியாணிக்கு வந்து வெங்காயம் வதங்குறதுல தான் டேஸ்டே இருக்குது. நல்லா ப்ரௌன் ஆகி வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ், நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. அந்த பாருங்கள், ஒரு லேஸ் தன்மை, ஒரு தக்கையான தன்மை தெரியும். இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம். 1 கிலோ வெங்காயம், 3/4 கிலோ தக்காளி போட்டிருக்கேன் நான். இதுலேயே நம்ம வந்து இது வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், இந்த ஸ்பூனில் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன் நான்.
பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன், 1 1.5 கூட சேர்த்துங்க. இது நம்ம கரம் மசாலா, ஹோம்மேட் மசாலா இது, இதை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது வந்து இஞ்சி ஒரு 100, பூண்டு ஒரு 100 கிராம், ரெண்டும் 100 100 கிராம் சேர்த்துருக்கேன். இதில் தயிர் ஒரு 50 கிராம்ஸ். இப்போ இதுக்கு ஏற்ற மாதிரி சால்ட்டு போட்டுக்கலாம். இந்த சிக்கன் வேகிறதுக்காக நான் பாதி சால்ட்டு தான் சேர்த்துருக்கேன். இன்னும் பாதி சால்ட்டு அப்புறமேட்டு சேர்ப்பேன். உங்களுக்கு தேவைக்கேற்ப அந்த சிக்கன்லாம் வேகிறதுக்கு இந்த கிரேவி வந்து அந்த கறியில் பிடிக்கிறதுக்காக பாதி உப்பு சேர்த்துருக்கேன். இன்னும் பாதி உப்பு அப்புறமேட்டு சேர்ப்பேன். இப்போ இந்த தக்காளி வந்து நல்லா மேஷ் ஆகி நமக்கு வரணும். பாருங்கள், தக்காளி வந்து நல்லா நல்லா மேஷ் ஆயிடுச்சு. நல்லா ஒரு கால்வாசி தான் இன்னும் இருக்குது, பரவாயில்ல. இதில் வந்து நம்ம வந்து சிக்கன் போட்டுக்கலாம். நான் வந்து சிக்கன் வந்து ஒரு 3 கிலோ எடுத்திருக்கேன். 2 கிலோ அரிசிக்கு 2 கிலோ சிக்கனும் சேர்க்கலாம். நம்ம அதுக்கு மேலே என்ன சேர்க்கறது நம்மளுடைய விருப்பத்தை பொறுத்தது. குறைவாக சேர்த்திங்கன்னா சிக்கன் வந்து வெந்து சுருங்கி போயிடும். நான் வந்து 3 கிலோ சிக்கன் சேர்க்குறேன். இது நல்லா கொஞ்ச நேரம் நம்ம நல்லா வதக்கி கொடுப்போம். இப்போ நீங்கள் அந்த மசாலாலே என்ன பண்ணணும், உப்பு காரம் உங்களுக்கு எப்படி இருக்குது அதெல்லாம் பார்த்துங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் உப்பு அதெல்லாம் பார்த்துங்க. இப்போ வதக்கியாச்சு பாருங்கள். 2 கிலோ அரிசி வந்து இந்த பாத்திரத்தில் எனக்கு 2 கிலோ அரிசி வந்து இந்த பாத்திரத்தில் ஃபுல்லாக வந்துச்சு. இப்போ நான் அதுலேயே அளந்துக்கிறேன். அந்த நீங்கள் எவ்வளோ அரிசி எடுக்கிறீங்களோ முதல்ல ஒரு பாத்திரத்தில் அளந்துங்க. அளந்துட்டு இப்போ எனக்கு இது ஃபுல்லாக வந்து ஃபுல்லாக அரிசி வந்து 2 கிலோ அரிசி இது ஃபுல்லாக பிடிச்சிச்சு. இதில் நான் வந்து 1.5 தண்ணி ஊற்ற போகிறேன். அப்போ ஒரு அழாக்குக்கு 1.5 கணக்கு. நீங்கள் டம்ளரில் எடுத்தீங்கன்னா டம்ளரில் வந்து ஒரு அழாக்கு அரிசி போட்டிங்கன்னா 1.5 அழாக்கு தண்ணி விட்டுங்க. இப்போ நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு, தண்ணி ஊற்றியாச்சு, மிக்ஸ் பண்ணியாச்சு. உப்பு காரம்லாம் நீங்கள் பார்த்துங்க. பார்த்துட்டு நம்ம மூடி வச்சிட போகிறோம். சிக்கன் வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்கலாம். நான் மூடி வச்சிடுறேன்.
மூடி வச்சுருவோம். இப்போ நம்ம வந்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சிக்கன் வெந்துருச்சான்னு பார்ப்போம். பாருங்கள், வெந்துருச்சு, நல்லாவே வெந்துருச்சு தெரியுது. நமக்கு பார்க்கும் போதே தெரியும் வெந்துருச்சா இல்லையான்னு. இப்போ வந்து இதில் வந்து நான் கொஞ்சோண்டு பாருங்கள், கொஞ்சம் போல் ஒரு சிட்டிக்கை ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சா சேர்த்துங்க, இல்லைன்னா வேண்டாம். நீங்கள் பிடிச்சா சேர்த்துங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து நான் பாதி உப்பு போட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம பாதி தான் போட்டோம். இப்போ வந்து பாதி போட்டிருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ நம்ம வந்து அரிசி போட்டுக்குவோம். அரிசி வந்து நான் அலம்பி நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு 15 மினிட்ஸ் ஆச்சு, நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம போட்டுக்கலாம். இப்போ நான் 2 கிலோ அரிசிக்கு நம்ம ஒரு பாத்திரத்தில் அளந்து எடுத்துங்க. அதில் வந்து ஒரு ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் வந்து எப்பயுமே 1.5 ஊற்றுங்க. தண்ணி வந்து 1.5 ஊற்றுங்க. உங்களுக்கு எனி டவுட் எதனா இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். நான் இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே நம்ம மூடுவோம். இது வந்து நல்லா கொதிச்சு அந்த சாதம் வந்து கொஞ்சம் மேலே வரா மாதிரி இருக்கும்போது நம்ம டம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம மூடிக்குவோம். அந்த சாதம் கொதிச்சு மேலே வரணும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து சாதம் வந்து நல்லா பொங்கி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், மூடி நம்ம வந்து டம் போட்டுக்கலாம். நான் எப்படி போடுவேன்னா, இந்த பாருங்கள், இந்த இஞ்சி பூண்டு நம்ம இடிக்கிறது இருக்கு இல்லையா, இதை வந்து அப்படியே கவுத்து விட்டுருவேன். ஒரு 10 மினிட்ஸ் கொடுத்துட்டு நம்ம பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து நம்ம டம் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பிரியாணி சூப்பராக வந்திருக்கு. உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு, சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பிரியாணி. இப்போ நம்ம வந்து இதில் சும்மா ஒரு கார்னிஷ்காக நான் வந்து கொஞ்சம் முந்திரி பருப்பு, கொஞ்சம் திராட்சை, இது ரெண்டும் நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். அந்த திராட்சை வந்து பிரியாணியில் கிடைக்கும் போது நல்லா ஸ்வீட்னஸாக நல்லாயிருக்கும். இதை போட்டுக்கிறேன். இப்போ நம்ம வந்து பிரியாணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போது பிரியாணி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். 2 கிலோ பாஸ்மதி ரைஸ் வச்சு நம்ம சிக்கன் பிரியாணி பண்ணியிருக்கோம். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிக்குதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.